Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காயை வச்சு ஒரு புளி சாதம். நார்மலாகவே மாங்காய் சாதம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் புளி புளியோதரை ஃப்ளேவரில் நம்ம செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் இந்த சைஸு மாங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இது நம்ம தோலை செதுக்கிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ தோல் சீவியாச்சு. இந்த மாதிரி கேரட் துருவிட்டு வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ இதை நான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நான் நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். இது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ இது வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இப்போ நான் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாயும் மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நான் இந்த துருவி வச்ச மாங்காயே இதில் சேர்த்துட்றேன். இப்போ நாம் எடுத்துக்கிறது இரநூறு கிராம் அரிசிக்கு இந்த இந்த சைஸ் மாங்காய் கரெக்டாக இருக்கும். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் மாங்காய் சேர்த்து போட்டுக்கோங்க. இதில் நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் ஏற்கனவே பாருங்கள் சாதம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நான் சேர்த்துட்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ஏற்கனவே அந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்த சாதத்துக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். மீதி இருந்தால் எடுத்து நம்ம அட்டை டப்பால் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க நம்ம மாங்காய் புளி சாதம் ரெடி. இதுக்கு மேலே நான் மல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பரான நம்ம மாங்காய் புளி சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.